அழகாக இருக்கும், சூப்பராக. ஏதாவது ஃபங்க்ஷன், கோயில் போகிறதுனா இந்த மாதிரி அழகாக பண்ணி வச்சுட்டு போங்க, சூப்பராக இருக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டியிருக்கேன். ஒரு லைக் போட்டுடுங்க, அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வீடியோ பார்க்க போகிறோன்னாக்கா பூ திண்டு கட்டுறது தான், அது எப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திண்டு கட்டுறது அப்புறமா பூ கட்டுறது அது எப்படின்னு சொல்லிட்டு பார்த்துக்கலாம் வாங்க. உங்களுக்கு பூ திண்டு கட்ட தெரியலையா? வாங்க ஈஸியாக பூ எப்படி திண்டு கட்டுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ வந்து நம்ம நூல் எடுத்துகிட்டு நூலை வந்து நம்மளுக்கு பூ நீளம் வந்து எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து நூல் எடுத்துக்கலாம். அதில் வந்து நடு சென்டரில் பூ எடுத்து வச்சு நம்ம எப்படி மாமூலாக பூ கட்டுவோமோ அந்த மாதிரி தான் பூ கட்ட போகிறோம். மேலே 3 பூ கீழே 3 பூ வச்சு அழகாக கட்டிட்டு அதை அப்படியே வந்து நம்ம திருப்பிட்டு திருப்பிட்டு தான் திண்டு வச்சு சுற்ற போகிறோம். பாருங்கள், இப்போது நம்ம அந்த எக்ஸ்ட்ரா விட்டு இல்லையா நூல், அது வந்து சுற்றிக்கணும். கையில் சுற்றிட்டு 3 பூ இல்லைன்னா 2 பூ வச்சு அழகாக திண்டு சுற்றிக்கலாம். ரொம்ப ஈஸி தாங்க இது, ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. தெரியாதவங்க கூட ஈஸியாக கற்றுக்கலாம். நம்ம சாமிக்கு ஏதாவது விசேஷத்துக்கு எல்லாம் நம்மளே கட்டிக்கலாம். நான் வந்து ஃபஸ்ட்டில் எனக்கும் தெரியாது, நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஈஸியாக வந்தது. இப்போ நானே வந்து எங்கள் வீட்டில் எந்த ஃபங்க்ஷன் ஆனாலும் நானே திண்டு கட்டிக்குவேன். வெளியவும் கட்டி கொடுத்துருக்கேன், கோயிலுக்கெல்லாம் நிறைய பேர் கட்டி கொடுத்துருக்கேன். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான் இது. நம்ம எக்ஸ்ட்ரா விட்டு இல்லையா அந்த நூல் மேலே நம்ம அந்த பூவோட வச்சு அந்த நூலோடு சேர்த்து சுற்றிட்டே வந்துடணும்.
பாருங்கள், திண்டு பார்க்கவே அழகாக இருக்குது. நம்ம சுற்றிட்டே வந்தோம்னாக்கா அழகாக இருக்கும் பார்க்கவே. இன்னும் கொஞ்சம் நேரம் திண்டு சுற்றலாமான்னு இருக்கும். ரொம்ப ஈஸியான முறை தான் இதுவும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க. மேலே வந்து 2 பூ வச்சு டைட்டாக கட்டிடணும். கட்டிட்டோம்னா தான் அந்த பூ உதிராது, இல்லைன்னா பூ வந்து உதிரிடும். அவ்வளோதாங்க, திண்டு ரெடி ஆகிடுச்சி. அடுத்தது வந்து பூ வந்து கையில் கட்டுறது. அது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் எனக்கு கட்டி காமிக்கணும்னு சொல்லிட்டு ஆசை, அதனால தான் கட்டி காமிக்கிறேன். அது வேறு இல்லை, நிறைய பேர் வந்து லைவ்லலாம் சொல்லியிருக்காங்க, அக்கா பூ கட்டி வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த வீடியோ. அதாங்க பூ கட்டி முடிச்சிட்டோம். நான் எப்போவுமே கையில் கட்டுற பூவும் அப்படியே திண்டு சுற்றுற மாதிரி தான் இருக்கும். எல்லாருமே கேட்பாங்க, நீ எப்படி கட்டுற, பூ ரொம்ப அழகாக இருக்குது, திண்டு சுற்றுன மாதிரி இருக்குது, நீ கையில் கட்டின மாதிரி இல்லை, திண்டு சுற்றின மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ அடர்த்தியாக கட்டுவேன் பூ நான். சூப்பராக இருக்கும் பூ கட்டணுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். வந்து கையில் கட்டி முடிச்சிட்டோம். மூணாவது வந்து அது இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரே சைடு பூ கட்டிட்டு அது அழகாக ரவுண்டு சுற்றி நடு சென்ட்ரல் ரோஸ் வச்சோம்னா செமையாக இருக்கும். அதுதான் இப்போ நம்ம கட்ட போகிறோம். மூணு மூணு பூ வச்சு ஒரே சைடு கட்டிட்டு வந்துடணும். நம்ம எப்படி வச்சு கட்டினாலும் ஓகே, ஆனால் ஒரே சைடு பூ கட்டணும். ஒரு சைடு கட்டினா தான் அந்த மாதிரி கரெக்டாக இருக்கும்.
ஒரே சைடு கட்டிட்டோம். நம்மளுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அவ்வளோ அவ்வளோ கட்டிக்கலாம். சின்ன பசங்களாக இருந்தால் கொஞ்சமாக கட்டிக்கலாம், பெரியவங்களுக்குனா கொஞ்சம் ஜாஸ்தி கட்டிக்கலாம். கட்டிட்டு ரெண்டு சைடு நூல் விட்டுடணும். அப்போ தான் நம்ம வந்து ரவுண்டுக்கு கரெக்டாக வரும் முடி போடுறதுக்கு. இந்த ரெண்டு சைடு இருக்கிற நூல் எடுத்து நம்ம அழகாக ரவுண்டு வச்சு கட்டிடணும். இந்த மாதிரி கட்டிட்டு நல்லா டைட்டாக பிடிச்சி கட்டிட்டு ரோஸ் உங்களுக்கு எந்த ரோஸ் பிடிக்குதோ அந்த ரோஸ் வச்சுக்கலாம். எனக்கு வந்து மெரூன் கலர் ரோஸ் தான் ரொம்ப ரெட்டு தான். ரெட்டு வச்சோம்னா சூப்பராக இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும். வேறு எந்த ரோஸும் அவ்வளோவா எடுத்து கொடுக்காது. இந்த ரோஸ் வச்சோம்னா சூப்பராக எடுத்து கொடுக்கும். அவ்வளோதாங்க, ரவுண்டாக அழகாக கட்டிட்டோம். இப்போ நம்ம வந்து ரோஸ் எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், பார்க்கவே அவ்வளோ சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி யார் யார் கட்டியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி அழகாக தலையில் வச்சுட்டு கீழே நம்ம வந்து பூ வச்சோம்னாக்கா செமையாக இருக்கும், பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும், லுக்காக இருக்கும். இன்னும் ஃபங்க்ஷனுக்கு அதுக்கெல்லாம் போகிறதுக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். அழகாக அந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு போனோம்னா. திண்டு கையில் கட்டினது, கையில் சுற்றினது பூ, கையில் கட்டின பூ. இவ்வளோ கஷ்டப்பட்டு கட்டியிருக்கேன். வீடியோ பாருங்கள், ஷேர் பண்ணி விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. பாருங்கள், அழகாக இருக்குது, சூப்பராக இருக்கும். தலைக்கு நம்ம இதே மாதிரி வச்சோம்னா அழகாக இருக்கும். திண்டும் இதே மாதிரி தான் அழகாக இருக்கும், சூப்பராக. ஏதாவது ஃபங்க்ஷன் கோயில் போகிறதா இருந்தால் இந்த மாதிரி அழகாக பண்ணி வச்சுட்டு போங்க, சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு கட்டியிருக்கேன், ஒரு லைக் போட்டுடுங்க, அப்படியே ஷேர் பண்ணி விடுங்க. பாய்.